ஜீவநதி ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் ஸ்ரீ ஜெயசக்தி நகர் டாக்டர் ராஜா சிங் அண்ணாச்சி அவர்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்ரூவல் தாங்க. ஏன்னா நம்ம ஒரு வங்கி கடனுக்கு வந்து நம்ம ஒரு land சஜஸ்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் அந்த land வந்து அப்ரூவல் வாங்கியிருக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இங்க ஸ்ரீ ஜெயசக்தி நகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிளாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஸோ அதாவது வந்து RERA and D T C P approval and panchayat approval வரைக்கும் உங்களுக்கு வாங்கி அப்ரூவல் வாங்கப்பட்ட ஒரு லேண்டாக தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம அண்ணாச்சியோட ஒரு நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே land வாங்கணும், அவங்க எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணுங்கிறது தான் நம்ம அண்ணாச்சியோட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், வரவு செலவு போக கொஞ்சம் தான் காசு மிஞ்சுது, அந்த காசை நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்திலே நம்ம இருக்கோம். ஸோ எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு ஏற்ற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவநதி வழங்கும் ஸ்ரீ ஜெயசக்தி நகர் தாங்க. ஸோ இங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்லேயும் இருக்குது. ப்ளஸ் நிறைய பேர் கேட்கலாம், எங்க என்கிட்ட காசு கம்மியாக இருக்குங்க, நான் எப்படிங்க இன்வெஸ்ட் பண்ணுறது, பட் எனக்கு land வாங்கணும்னு ஆசையாக இருக்கே. உங்களுக்கு land வாங்கணும்னு ஆசையாக இருக்குல்ல, அப்புறம் ஏங்க கவலை? ஸோ உடனே நம்மளுடைய ஸ்ரீ ஜெயசக்தி நகருக்கு வாங்க. கையில் எவ்வளோ காசு இருந்தாலும் சரி அதை வச்சு இந்த லேண்டை புக் பண்ணுங்க. மீதி தேவையான பணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வங்கி கடன் மூலியமா இவங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியும் கொடுக்குறாங்க. இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு இங்கே இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்கே லேண்டை பொறுத்த வரைக்கும் இயற்கையான சுற்றுச்சூழல் இன்னைக்கு land கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ நீங்களும் land வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக நம்மளுடைய ஜீவநதி ப்ரமோட்டர்ஸை விசிட் பண்ணுங்க.
குறைந்த விலையில் மனைகள் வாங்க நம்ம ஜீவநதிக்கு வாங்க.
நம்ம ஜீவநதிக்கு வாங்க.